மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்ன பவி சொல்ற?
ஆமா பாட்டி, இப்படியெல்லாம் நடக்கும்னு வைதேகியம்மா ஏற்கனவே சொல்லிருக்காங்க. இப்ப நடந்ததை சொன்னதும் இன்னும் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிருக்காங்க. அதுவும் முக்கியமா எதையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டான்னு அழுத்தி சொன்னாங்க.
அவங்க சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். சின்ன வயசுல இருந்து உன் விஷயத்துல அவங்க சொன்ன எல்லாமே நடந்திருக்கு. அப்படி இருக்கிறப்போ அவங்களே சொல்றாங்கன்னா நாம இன்னும் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
ஆமா பாட்டி, நான் கூட அன்னைக்கு அந்த ஜோசியர் பவி கல்யாணத்துக்கு முன்னாடியே ஜெயிலுக்கு போவான்னு சொன்னத பெருசாவே எடுத்துக்கல. ஆனா கோவில் அவங்க சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கே லைட்டா பயம் வந்துருச்சுதான். ஆனாலும் எங்க கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்னு அவங்க நம்பிக்கையா சொல்லியிருக்காங்க. அதனால என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் நான் இருக்கேன்.
இது போதும் அர்ஜுன். உன்னோட இந்த தைரியமும் பவியோட நல்ல மனசும் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுத்துரும்னு நம்பிக்கையோட இருப்போம். நானும் உங்க கல்யாணம் நடக்கணும்னு சாமிக்கு வேண்டுதல் வேற வச்சிருக்கேன். அதனால நிச்சயமா எந்த பிரச்சனையும் இல்லாம உங்க கல்யாணம் நடந்துரும் தான் தோணுது.
வேண்டுதலா? என்ன வேண்டுதல் பாட்டி?
கல்யாணம் முடியட்டும், அத நான் அப்புறமா சொல்றேன். ஆனா பவி, இனி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை இல்ல 4 தடவை யோசிச்சுதான் செய்யணும். ஒருத்தருக்கு உதவுறதா இருந்தா கூட அத நிதானமா யோசிச்சு அதனால உனக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். சரியா?
சரிங்க பாட்டி. பாட்டி, நீங்க பேசிட்டே இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ஆ ஆ அர்ஜுன், நீயும் ரொம்ப உஷாரா இருக்கணும், புரியுதா?
ஆ சரி பாட்டி.
சொல்லு அர்ச்சனா.
ஜேபி போன் அடிச்சுட்டே இருக்கான் பவி.
அப்படியா? எப்போ?
இப்போதான் அவன் 5 தடவைக்கு மேலே கால் பண்ணிட்டான். நான் எடுக்கவே இல்லை. அவன் இத்தனை தடவை போன் பண்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு பவி.